தாவீதும் கோலியாத்தும். இஸ்ரவேல் மற்றும் பெலிஸ்திய இராணுவங்கள் இரண்டு மலைகளிலுமாய் நின்றார்கள். பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலரை தாக்கிக் கொண்டிருந்தார்கள். Goliath இஸ்ரவேலருடன் எதிர்த்து போராட சவால் விட்டுக் கொண்டிருந்தான். Goliath மிகவும் கொடுமையானவன். யாரும் அவனுடன் சண்டையிட துணிவதில்லை. தாவீது ஒரு இளம் ஆடு மேய்க்கும் பையன். அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அவனது மூத்த சகோதரர்கள் இஸ்ரவேலின் இராணுவத்தின் வீரர்கள். ஒரு நாள் தாவீது தன் சகோதரர்களுக்கு கொஞ்சம் உணவை எடுத்துச் சென்றான். அவன் இராணுவ முகாமுக்கு வந்தபோது கோலியாத்தின் சவாலை கேட்டான். கர்த்தர் இஸ்ரவேலை காப்பார் என்று தாவீது அறிந்திருந்தான். தாவீது கோலியாத்தின் கேலியை கேட்டு, நான் போய் அவனை எதிர்க்கிறேன் என தீர்மானிக்கிறான். சகோதரர்கள் மற்றும் வீரர்கள் இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறார்கள். தாவீது சவுல் ராஜாவிடம் சென்று தன் எண்ணத்தை கூறுகிறான். சவுல் ராஜா கவலையுடன் அவனை சம்மதிக்கிறார். சவுல் ராஜா தாவீதுக்கு தன் கவசத்தை கொடுக்கிறார். ஆனால் அது பொருந்தவில்லை. எந்த கவசமும் இல்லாமல் போராட அவன் முடிவு செய்தான். தாவீது 5 மென்மையான கற்களை சேகரித்து ஒரு பையிலே வைத்துக் கொண்டான். அவன் தனது கவன் மற்றும் மேய்ப்பனின் கோலை எடுத்துக்கொண்டு கோலியாத்தை எதிர்கொள்ளச் சென்றான். Goliath தாவீதை கண்டதும் கூச்சலிட்டு அவனை கேலி செய்தான். ஒரு மேய்ப்பன் பையன் தன்னை வீழ்த்த முடியாது என்று கூறினான். கர்த்தருடைய மகத்துவத்தை காட்ட கோலியாத்தை வெல்வேன் என்று தாவீது கூறினான். தாவீது கோலியாத்தை நோக்கி ஓடினான். அவன் விரைவாக தனது கவன் கொண்டு ஒரு கல் எறிந்தான். கல் கோலியாத்தின் நெற்றியில் தாக்கியது. ராட்சச மனிதன் தரையிலே விழுந்தான். கோலியாத்தை வாளோ கவசமோ இல்லாமல் தோற்கடிக்க கர்த்தர் தாவீதுக்கு உதவினார். Goliath மரித்து விட்டதைக் கண்ட பெலிஸ்தியர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். இஸ்ரவேலர் போரில் வெற்றி பெற்றனர். தாவீது கர்த்தரை நம்பினான். கர்த்தர் இஸ்ரவேலை பாதுகாத்தார்.